அனைவருக்கும் வணக்கம். மெய்ப்பொருள் வலையொலியில் இன்று நாம் பார்க்க இருக்கக்கூடிய காணொளி வருகின்ற ஆகஸ்ட் பதினஞ்சு அன்று தமிழ்நாடு முழுவதும் உள்ள பன்னிரெண்டாயிரத்தி ஐநூற்றி இருபத்தஞ்சு கிராம ஊராட்சிகளிலும் கிராம சபை நடத்துவதற்கான அறிவிப்பு மற்றும் கிராம சபை எவ்வாறு நடக்க வேண்டும், கிராம சபையில் விவாதிக்கக்கூடிய கூட்டப் பொருட்கள் குறித்த தகவல்களை தான் நம்ம இந்த காணொலியில் பார்க்க போகிறோம். கிராம சபை கிராம சபை அப்படின்னா இந்திய அரசியலமைப்பு சட்டத்தின் எழுபத்தி மூணாவது திருத்த சட்டத்தின்படி ஊரக உள்ளாட்சிகளுக்கு அரசியல் சாசன அங்கீகாரம் கொடுக்குறாங்க. அதன் அடிப்படையில் இயற்றப்பட்ட தமிழ்நாடு ஊராட்சிகள் சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி நாலு பிரிவு மூணின்படி ஒவ்வொரு கிராம ஊராட்சியிலும் அனைத்து வாக்காளர்களையும் கொண்ட ஒரு அமைப்பு தான் கிராம சபை. இந்த கிராம சபையில் யாரெல்லாம் உறுப்பினர் அப்படின்னா அந்த கிராமத்தில் வாக்களிக்கும் உரிமை பெற்ற அனைவருமே அந்த கிராம சபையினுடைய உறுப்பினர்களாக இருப்பார்கள். இப்போ உதாரணத்துக்கு சட்டமன்றத்தை எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா இங்கே இருக்கக்கூடிய மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட மக்கள் பிரதிநிதிகள் தான் அங்கே உறுப்பினர்களாக இருப்பாங்க. அதே போல் தான் கிராம சபையில் இங்கே இருக்கக்கூடிய வாக்குரிமை பெற்ற அனைவரும் அந்த கிராம சபையின் உறுப்பினர்கள். சட்டமன்றத்தில் எப்படி சட்டமன்ற கூட்டத்தை நடத்துறதுக்காக சட்டப்பேரவை தலைவர், சட்டப்பேரவை செயலாளர் இருக்கிறாங்களோ அதே மாதிரி ஊராட்சி மன்ற தலைவரும் ஊராட்சி செயலரும் இந்த கிராம சபை கூட்டத்தை வந்து வழி நடத்தணும். அங்கே சட்டமன்றத்தில் சட்டப்பேரவை உறுப்பினர்கள் வந்து பேசுவாங்க, என்ன திட்டம் வேணும் அப்படின்னு கேட்பாங்க, அவங்கவுங்க தொகுதிக்கு தேவையான திட்டங்களை கேட்பாங்க. தமிழ்நாடு முழுக்க தேவையான சட்டங்களை இயற்றுவதற்கான தீர்மானங்கள் வந்து சட்டப்பேரவையில் நிறைவேற்றுவாங்க. அதே மாதிரி தான் கிராம சபையில் கிராம ஊராட்சிக்கு தேவையான ஒவ்வொரு வார்டுக்கும் தேவையான என்னென்ன திட்டங்கள் வேணும் அப்படிங்கிறத பொதுமக்கள் கேட்கணும். அதை வந்து ஊராட்சி மன்ற தலைவரும் ஊராட்சி செயலரும் தீர்மானங்களாக இயற்றி அரசுக்கு பரிந்துரை செய்யணும். இதுதான் வந்து வழக்கமாக கிராம சபையினுடைய நடைமுறை. அந்த கிராம சபை வந்து எப்படி நடக்கணும் அப்படிங்கிறதுக்கான கூட்டப் பொருட்களை வந்து அரசு வந்து ஒவ்வொரு கிராம சபை கூட்டத்துக்கு முன்னாடியும் வெளியிடுவாங்க. அதன் அடிப்படையில் தான் இந்த காணொலியில் நம்ம பார்க்க போகிறோம். ஊரக வளர்ச்சி மற்றும் ஊராட்சித்துறையினுடைய இயக்குனர் அவங்ககிட்ட இருந்து அனைத்து மாவட்ட ஆட்சித்தலைவர்களுக்கும் ஒரு சுற்றறிக்கை அனுப்பியிருக்காங்க. அந்த சுற்றறிக்கை தான் நம்ம இப்போ பார்த்துக்கிட்டு இருக்கோம். கடந்த ஆறு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்று இந்த சுற்றறிக்கை அனுப்பப்பட்டது. இந்த சுற்றறிக்கையிலேயே அவங்க கிராம சபை எப்படி நடக்கணும் அப்படின்னு தெளிவாக சில வரைமுறைகள் கொடுத்துருக்காங்க. அதன் அடிப்படையில் பதினஞ்சு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஆகஸ்ட் பதினஞ்சு அன்று தமிழ்நாட்டில் உள்ள பன்னிரெண்டாயிரத்தி ஐநூற்றி இருபத்தைந்து கிராம ஊராட்சிகளிலும் காலை பதினோரு மணிக்கு கிராம சபை கூட்டம் நடத்தணும். இந்த கிராம சபை நடத்துவதற்கான அறிவிப்பை ஏழு நாட்களுக்கு முன்பு, அதாவது கிராம சபை நடக்கிறதுக்கு ஏழு நாட்களுக்கு முன்பு பொதுமக்களுக்கு தெரியப்படுத்தணும். எந்தெந்த வகையிலெல்லாம் தெரியப்படுத்தணும் அப்படின்னா துண்டறிக்கை கொடுக்கறது, பொது இடங்கள் மக்கள் கூடக்கூடிய பொது இடங்களில் விளம்பர பதாகைகள் வைக்கிறது, சுவரொட்டிகள், இதன் மூலமாக கிராம சபை வந்து இந்த தேதியில் இத்தனை மணிக்கு இந்த இடத்துல நடக்குது அப்படிங்கிற விவரங்கள் குறித்து பொதுமக்களுக்கு கட்டாயம் தெரியப்படுத்தியிருக்கணும் அப்படிங்கிறது தான் இதனுடைய முதல் விதியே.
அடுத்து கிராம சபை அன்று, கிராம சபை அன்னைக்கு அந்த சம்பந்தப்பட்ட ஊராட்சியில் இருக்கக்கூடிய துறை சார்ந்த இருபத்தொம்போது இனங்களில் செயல்படக்கூடிய அரசு துறை அலுவலர்களை அந்த கூட்டத்துக்கு வர்றதுக்கான அறிவிப்பை அந்தந்த துறை சார்ந்த அலுவலர்களுக்கு ஊராட்சி நிர்வாகம் மூலமாக தெரியப்படுத்தியிருக்கணும். கிராம சபை நடக்கிற அந்த அன்று வந்து குறைவன் வரம்பு இல்லாமல் கூட்டம் நடத்தணும். அது என்ன குறைவன் வரம்பு அப்படின்னா, ஐநூற்றி ஓரு மக்கள் தொகை இருக்கக்கூடிய ஊராட்சியில் ஐம்பது பேராவது குறந் குறைந்தது ஐம்பது பேராவது கிராம சபை கூட்டத்தில் கலந்துருக்கணும். ஐநூற்றி ஒன்றுலேருந்து மூவாயிரம் வரைக்கும் இருக்கக்கூடிய மக்கள் தொகை இருக்கக்கூடிய ஊரில் நூறு பேர் கிராம சபையில் கலந்துக்கிறணும். மூவாயிரத்துலேருந்து பத்தாயிரம் வரைக்கும் இருக்கக்கூடிய ஊரில் இரநூறு பேர் வந்து கலந்துருக்கணும். பத்தாயிரத்துக்கு மேல் மக்கள் தொகை இருக்கக்கூடிய ஊராட்சிகளில் முந்நூறு பேர் குறைஞ்சது கலந்துருக்கணும். இதுதான் குறைவன் வரம்பு. இந்த குறைவன் வரம்பு வந்து வரவில்லை அப்படின்னா, ஒரு பதினோரு மணிக்கு கூட்டம் ஆரம்பிக்கிறாங்க, வெறும் ஐம்பது பேர் தான் இருக்கிறாங்க அப்படின்னா தாராளமாக பதினொன்றரை வரைக்கும் இருந்து பார்க்கலாம் எவ்வளோ பேர் வர்றாங்க அப்படின்னு. பதினொன்றரை ஆகியும் பன்னிரெண்டு மணி ஆகியும் ஒரு மணி நேரம் ஆகியும் அதே ஐம்பது பேர் தான் இருக்காங்க அப்படின்னா அந்த கூட்டத்தை உடனே ரத்து செஞ்சுட்டு இந்த கூட்டம் குறித்த தகவல்களை மாவட்ட ஆட்சித்தலைவர் அவர்களுக்கு வந்து கண்டிப்பாக தெரியப்படுத்திட்டு வேறொரு நாளில் மக்கள் கூடக்கூடிய இந்த குறைவன் வரம்போட ஒரு கிராம சபை கூட்டத்தை நடத்துறதுக்கான முயற்சிகளை ஏற்பாடு செய்யணும் அப்படிங்கிறதான் இதனுடைய விதி. அப்புறம் கிராம சபை கூட்டங்கள் வந்து எந்த ஒரு மத வழிபாட்டு தலத்திலையும் நடத்தக்கூடாது. ஏன்னா கிராமங்கிறது அனைத்து மக்களும், கிராம சபைங்கிறது அனைத்து மக்களும் வரக்கூடிய ஒரு இடம் அப்படிங்கிறதுனால ஒரு குறிப்பிட்ட மதம் சார்ந்த வழிபாட்டு தலங்களில் கண்டிப்பாக நடத்தக்கூடாது. இந்த கிராம சபை கூட்டங்களினுடைய செயல்பாடுகளை ஊராட்சி நிர்வாகம் மக்களுக்கு தெரியப்படுத்துறதுக்காக கைபேசி செயலி ஒன்று அறிமுகப்படுத்தியிருக்காங்க. அந்த கைபேசி செயலியில் உடனடியாக அந்த செயல்பாடுகளை வந்து அனைத்தையும் பதிவேற்றம் செய்யணும். கிராம சபை கூட்டம் முடிந்த மூன்று நாட்களுக்குள், அதாவது பதினெட்டு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்குள் இந்த கிராம சபை கூட்டம் குறித்த அனைத்து விவரங்களையும் மாவட்ட ஆட்சித்தலைவர் அவர்களுக்கு அனுப்பி வைக்கணும் அப்படிங்கிறதான் இந்த அறிவிப்பு. இப்போ இந்த கிராம சபை கூட்டத்தில் விவாதிக்கிறதுக்காக ஒரு பனிரெண்டு கூட்டப்பொருட்கள் கொடுத்துருக்காங்க. அந்த பனிரெண்டு கூட்டப்பொருட்கள் தான் இப்போ நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கோம். எப்போவுமே கிராம சபை கூட்டத்தில் முதல் கூட்டப்பொருளாக இருக்கிறது கிராம ஊராட்சியினுடைய பொது நிதி செலவினம் குறித்த விவாதித்தல். கடந்த ஒன்று நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்று முதல் முப்பத்தி ஒன்று ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முடிய இந்த மூன்று மாத காலங்களில் உள்ள பொது நிதியின் மூலம் செலவு செய்யப்பட்டதற்கான என்னென்ன திட்டங்களுக்காக இந்த தொகை வந்து செலவிடப்பட்டிருக்கு, எந்தெந்த வார்டுகளில் எந்தெந்த பணிகள் நடந்திருக்கு அப்படிங்கிறதுக்கான செலவு அறிக்கை, அதாவது படிவம் முப்பது அப்படிங்கிறத கட்டாயம் வந்து பொதுமக்கள் பார்வைக்கு வைக்கணும். பொதுமக்கள்கிட்ட ஒப்புதல் வாங்கணும். அதிலே நீங்கள் தெளிவாக பாருங்கள், கிராம சபையில் மக்கள்கிட்ட ஒப்புதல் வாங்கணும், சும்மா காட்டிட்டு படிச்சுட்டு மட்டும் போகக்கூடாது. அதே மாதிரி இரண்டாவது கூட்டப்பொருள் கிராம ஊராட்சியின் தணிக்கை அறிக்கை, அதாவது ஒவ்வொரு ஆண்டும் அந்த வரவு செலவு கணக்கை வந்து தணிக்கை பண்ணுவாங்க. அதை யார் எந்த அலுவலர் தணிக்கை பண்ணியிருக்காரு, இதில் எதுவும் குறைபாடுகள் இருக்கா அப்படிங்கிறதுக்கான ஒரு அணிக்கை அறிக்கை தான் இந்த தணிக்கை அறிக்கை. இந்த தணிக்கை அறிக்கையை கிராம சபை கூட்டத்தில் கட்டாயம் பொதுமக்கள்கிட்ட காட்டிட்டு அவங்கக்கிட்ட ஒப்புதல் வாங்கணும். மூணாவது, தூய்மையான குடிநீர் வழங்குவதை உறுதி செய்தல். இப்போ ஊரக பகுதிகளில் இருக்கக்கூடிய அனைத்து வீடுகளுக்கும் தூய்மையான குடிநீர் வழங்குறத உறுதி செய்யணும். அந்த ஊராட்சி பகுதிகளில் இருக்கக்கூடிய மேல்நிலை நீர்த்தேக்க தொட்டிகள், தரைமட்ட நீர்த்தேக்க தொட்டிகள் எல்லாம் மாதத்தில் இரண்டு முறை சுத்தம் செய்யணும். ஐந்தாம் தேதியும் இருபதாம் தேதியும் கண்டிப்பாக சுத்தம் செய்யணும். குளோரின் வந்து சரியான அளவில் அந்த குடிநீரில் கலந்து அதை வந்து பொதுமக்களுக்கு விநியோகம் செய்யணும். நாலாவது கூட்டப்பொருள் இணைய வழி வரி செலுத்தும் சேவை. இப்போ இதுக்கு முன்னாடியெல்லாம் ஊராட்சி பகுதிகளில் நம்ம வீட்டு வரி, தண்ணி வரி, குடிநீர் வரி, இந்த வரிகள் எல்லாத்தையும் நேரடியாக ஊராட்சி மன்ற அலுவலகத்துக்கு போய் ரசீது போட்டு கொடுப்பாங்க. அந்த ரசீதை நம்ம வாங்கிட்டு வருவோம். இப்படி தான் நடைமுறை இருந்தது. இப்போ கடந்த ஆண்டு முதல் இதை வந்து இணைய வழிக்கு மாற்றிருக்காங்க. நம்ம எந்த ஒரு வரி செலுத்துகிறதா இருந்தாலும் ஊராட்சியினுடைய ஒரு இணையதளம் கொடுத்துருக்காங்க. அந்த இணையதளத்தின் மூலமாகத்தான் நம்ம வந்து வரி செலுத்தி ஆகணும். இப்போ அதில் என்ன மாற்றங்கள் கொண்டு வந்திருக்காங்கன்னா, முன்னாடி வந்து நம்ம வெறும் பணம் வந்து நேரில் கொண்டு போய் கொடுக்குற மாதிரி இருந்தது. இப்போ வந்து வங்கி அட்டைகள், வங்கி பரிவர்த்தனைகள், யூபிஐ மூலமாக இந்த வரிகளை வந்து நம்ம செலுத்திக்கிறலாம். இது சம்மந்தமாக மக்களுக்கு வந்து விழிப்புணர்வு ஏற்படுத்தணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஏன்னா இந்த வரி கேட்பு எண், வரி விதிப்பு எண் அப்படின்னு ஒவ்வொரு ஊராட்சியிலையும் அந்தந்த வீட்டுக்கு குடிநீர் இணைப்புக்குன்னு வரி விதிப்பு எண் இருக்கும், வரி கேட்பு எண் இருக்கும். அந்த எண்ணோட நம்மளுடைய தொடர்பு எண்ணை இணைத்து அதன் மூலமாக மட்டும்தான் நம்ம வரி செலுத்த முடியும். அதனால் கட்டாயம் ஊராட்சி பகுதியில் இருக்கக்கூடிய அனைவரும் உங்களுடைய வரி கேட்பு எண், வரி விதிப்பு எண்ணுடன் தொலைபேசி எண்ணை உடனடியாக நீங்கள் இணைத்தால் மட்டும்தான் இது வரைக்கும் நீங்கள் என்னென்ன வரியெல்லாம் கட்டியிருக்கீங்க, எதுவும் கட்ட வேண்டிய வரி எதுவும் நிலுவையில் இருக்கா அப்படிங்கிறது எல்லாத்தையுமே நம்ம அதன் மூலம் பார்த்துக்கிற முடியும். இணைய வழி மனைப்பிரிவு மற்றும் கட்டிட அனுமதி. இப்போ இரண்டாயிரத்தி ஐநூறு சதுரடி உள்ள மனைகளுக்கு, மூவாயிரத்தி ஐநூறு சதுரடி உள்ள மேல் முதல் மாடியுடன் கூடிய வீடுகளுக்கு நம்ம வந்து இணைய வழியிலேயே வந்து மனைக்கான அங்கீகாரம் நம்ம வாங்கிக்கிறலாம். முன்னாடியெல்லாம் மனைக்கான அங்கீகாரம் வாங்குறது அப்படிங்கிறது பெரிய சிக்கலாக இருந்தது. இப்போ அதை எளிமைப்படுத்தியிருக்காங்க. இணைய வழி மனைப்பிரிவு, கட்டிட அனுமதி எல்லாமே இணை முழுக்க முழுக்க இணைய வழியில் கொண்டு வந்திருக்காங்க. அது சம்மந்தமாக தொ பொ பொதுமக்கள்கிட்ட வந்து ஒரு விழிப்புணர்வு ஏற்படுத்தணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அது சம்மந்தமாக விவாதிக்கவும் செய்யணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஆறாவது கூட்டப்பொருள் சுய சான்றின் மூலம் குடியிருப்பு பகுதிகளுக்கு உடனடி பதிவின் மூலம் அனுமதி பெறுதல். இப்போ சுய சான்று அப்படின்னா நம்ம ஒரு மனை குடியிருப்பு பகுதிகளுக்கு வந்து மனைக்கான அங்கீகாரம் வாங்கணும் அப்படின்னா நான் தேவைப்படும் ஆவணங்களில் நம்மளே வந்து சுய கையொப்பமிட்டு அந்த சுய கையொப்பமிட்ட நகலுடன் தேவையான ஆவணங்களை இணைத்து இணைய வழியிலேயே நம்ம வந்து உடனடியாக ரெண்டாயிரத்தி ஐநூறு சதுரடிக்கு குறைவாக உள்ள மனைகளுக்கு உடனடியாக வந்து அனுமதி வாங்கிக்கிறலாம். அந்த அனுமதி வாங்குறதுக்கு என்னென்ன சான்றிதழ்கள் தேவை, அதனோட எதெல்லாம் இணைக்கணும் அப்படிங்கிறதும் அதில் கொடுத்துருக்காங்க. அதையும் வந்து நம்ம விவாதிக்கணும். அதன் பின்பு அதற்கான கட்டணங்கள் குறித்த விவரங்களும் வெளியிட்டிருக்காங்க. இப்போ வந்து பெருநகர சென்னை மாநகராட்சி பக்கத்தில் இருக்கக்கூடிய கிராம ஊராட்சிக்கெல்லாம் ஒரு இதுவும், தனியாக இருக்கக்கூடிய கிராம ஊராட்சிகள்லாம் என்னென்ன கட்டணம் அப்படிங்கிறத கொடுத்துருக்காங்க. நம்ம பின்னாடி திரையில் இருக்கும். அந்த கிராம ஊராட்சியில் நீங்கள் போகும்போது இந்த இது இது சம்மந்தமாகலாம் விவாதிக்கணும். கூட்டப்பொருள் ஏழு, எளிமைப்படுத்தப்பட்ட ஊராட்சி கணக்கு. எளிமைப்படுத்தப்பட்ட ஊராட்சி கணக்கு அப்படின்னா கிராம ஊராட்சியில் கிட்டத்தட்ட பதினோரு வகையான கணக்குகள் வந்து பராமரிச்சுட்டு இருக்காங்க. இந்த பதினோரு வகையான கணக்குகளும் பிஎஃப்எம்எஸ் முறையில் தான் வந்து பண பரிவர்த்தனைகள் வந்து நடந்துக்கிட்டு இருந்தது. இதில் சில சிக்கல்கள் இருந்ததுனால இது எல்லாத்தையுமே வந்து எளிமையாக பண்ணுறதுக்காக டிஎன் பாஸ் அப்படின்னு ஒரு செயலி கொண்டு வந்திருக்காங்க. அந்த செயலியில் ஒரே நேரத்தில் இதற்கான பரிவர்த்தனைகளை வந்து நம்ம செய்ய முடியும், அனைத்து வகையான கணக்குகளையும் ஒரே நேரத்தில் வந்து நம்ம இயக்க முடியும் அப்படிங்கிறதுக்காக இது சம்பந்தமாகவும் ஒரு விவாத பொருள் எடுத்து விழிப்புணர்வு செய்யணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. கூட்டப்பொருள் எட்டு, உயிரி பல்வகை மேலாண்மை குழு. ஒவ்வொரு ஊராட்சியிலையும் நிலைக்குழு, வளர்ச்சி குழு, நியமனக்குழு இது போன்ற பல்வேறு குழுக்கள் இருக்கணும். அதன் அடிப்படையில் உயிரி பல்வகை மேலாண்மை குழு அப்படின்னு ஒரு குழு இருக்குது. அந்த குழு வந்து சுற்றுச்சூழல் சார்ந்த உயிரினங்கள் சார்ந்த பிரச்சனைகளை வந்து கையில் எடுத்து அதை தீர்க்கிறதுக்கு உண்டான வழிமுறைகளை செய்யணும் அப்படின்றத இந்த ஆகஸ்ட் பதினஞ்சாம் தேதி நடைபெறக்கூடிய கிராம சபை கூட்டத்தில் இதையும் வந்து ஒரு கூட்டப்பொருளாக கொடுத்துருக்காங்க. கூட்டப்பொருள் ஒம்பது, மகாத்மா காந்தி தேசிய ஊரக வேலை உறுதி திட்டம். அதாவது கடந்த ஆண்டு என்னென்ன மாதிரியான பணிகள் வந்து இந்த மகாத்மா காந்தி தேசிய ஊரக வேலைவாய்ப்பு திட்டத்தில் பண்ணியிருக்காங்க, ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இருபத்தி ஐந்தாம் நிதியாண்டிற்காக என்னென்ன பணிகள் தேவைப்படுது, கூடுதலாக எதுவும் சேர்க்கணுமா, தனிநபர் சொத்துக்களை உருவாக்குறதுக்காக கலந்து ஆலோசித்து அதில் வந்து என்னென்ன பணிகளெல்லாம் சேர்க்கலாம் அப்படின்ற ஒரு விவாதமும், அதே மாதிரி தொழிலாளர் வரவு செலவு லேபர் பட்ஜெட் அப்படின்னு சொல்லுவாங்க. இப்போ அடுத்த ஆண்டுக்கு என்னென்ன பணிகள்லாம் எடுத்து செய்யணும், அந்த ஒவ்வொரு பணிக்கும் வந்து எவ்வளவு தொகை, என்னென்ன பணிகள்லாம் மேற்கொள்ளலாம் அப்படிங்கிற விவரங்கள் எல்லாத்தையுமே இந்த கிராம சபையில் நம்ம விவாதிக்கணும். கூட்டப்பொருள் பத்து, தூய்மை பாரத இயக்கம். தூய்மை பாரத இயக்கம் அப்படின்னா என்னென்னா, அந்த ஊராட்சியில் வந்து தூய்மையாக இருக்கிறதுக்காக இந்த குப்பைகளை வந்து பொதுவெளியில் கொட்டக்கூடாது, திறந்த வெளி கழிப்பிடங்கள் இருக்கக்கூடாது அப்படிங்கிறத எல்லாத்தையும் உறுதி செய்தது தான் இந்த தூய்மை பாரத திட்டம். இந்த தூய்மை பாரத திட்டத்தின் திறந்த வெளி கழிப்பிடம் இல்லாத ஊராட்சிகள் அப்படின்னு ஒரு சான்றிதழ் வாங்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஏன்னா பெரும்பாலான ஊராட்சிகளில் திறந்தவெளி கழிப்பிடத்தை மக்கள் வந்து அதிகமாக பயன்படுத்திகிட்டு இருக்காங்க. அதற்கு என்ன காரணம் அப்படிங்கிறத ஆராய்ந்து அந்த திறந்தவெளி கழிப்பிடங்களே இல்லாத ஒரு சூழ்நிலையை உருவாக்கணும். அதே மாதிரி O D F plus aspiring, O D F plus rising, O D F plus model village அப்படின்னு மூணு வகையான பிரிவுகளில் இந்த ஊராட்சிகளை வந்து தரம் உயர்த்தணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அது என்ன அப்படின்னா, திறந்தவெளி கழிப்பிடம் இல்லாத ஊராட்சி அப்படிங்கிறதையும் தாண்டி திடக்கழிவு திரவக்கழிவு மேலாண்மைகளை வந்து அங்கே செயல்படுத்தணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. திடக்கழிவுனா என்ன, திரவ கழிவுனா என்ன? திடக்கழிவுனா நம்ம குப்பைகள், மக்கும் குப்பை, மக்காத குப்பைகள்லாம் தனித்தனியாக பிரித்து அதிலிருந்து உரம் தயாரிக்கிறதுக்கு பேரை தான் திடக்கழிவு மேலாண்மை. திரவ கழிவு மேலாண்மை அப்படின்னா அங்கே இருக்கக்கூடிய கழிவுநீர் கால்வாய்களிலிருந்து கழிவுநீர் கால்வாய்கள் வெளியேற முடியாத ஒரு சூழ்நிலை இருக்கிற பட்சத்தில் அது நீர்நிலைகளில் போய் கலந்து அசுத்தப்படுத்துது அப்படிங்கிறதுனால அந்த நீர்நிலைகளை கழி கழிவுநீர் கால்வாய்களை சுத்திகரிப்பு செய்து கழிவு நீரை வந்து ஒரு பயன்படுத்தக்கூடிய நீராக மாற்றி அதை வந்து நீர்நிலைகளில் சேர்ப்பதற்கான ஒரு திட்டம் தான் இந்த திரவ கழிவு மேலாண்மை. இப்போ திறந்தவெளி கழிப்பிடங்களே இல்லாத ஊராட்சி, திட திரவ கழிவு மேலாண்மையை சிறப்பாக செயல்படுத்திய ஊராட்சிகளை தான் ஓடிஎஃப் ப்ளஸ் மாடல் வில்லேஜ் அப்படின்னு ஒரு சான்றிதழ் வந்து கொடுக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதற்காக ஒரு விழிப்புணர்வு ஏற்படுத்தணும் பொதுமக்கள்கிட்ட அப்படிங்கிறதையும் இந்த கிராம சபை கூட்டத்தில் ஒரு விவாத பொருளாக எடுத்திருக்காங்க. கூட்டப்பொருள் பதினொன்று, ஜல்ஜீவன் இயக்கம். ஜல்ஜீவன் அப்படிங்கிறது நமக்கு எல்லாத்துக்குமே தெரியும். மத்திய அரசு மூலம் அனைவருக்கும் இலவச குடிநீர் இணைப்பு அப்படிங்கிற திட்டத்தை தான் இந்த திட்டத்தை கொடுத்துருக்காங்க. இதில் வந்து அனைத்து வீடுகளுக்கும் குடிநீர் இணைப்பு வழங்குவதை உறுதி செய்ய வேண்டும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. பத்து சதவீத சமூக பங்களிப்பு மூலமாக இந்த ஜல்ஜீவன் திட்டத்தை ஒவ்வொரு ஊராட்சியிலையும் நடைமுறைப்படுத்தணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஏற்கனவே செயல்பாட்டில் இருக்கக்கூடிய குடிநீர் திட்டங்களையும் இந்த ஜல்ஜீவன் குடிநீர் திட்டத்தின் திட்டத்தையும் ஒப்பிட்டு இது சம்பந்தமாக மக்களுக்கு ஒரு விழிப்புணர்வு ஏற்படுத்தி எல்லா வீடுகளுக்கும் ஜல்ஜீவன் குடிநீர் இணைப்பு மூலமாக குடிநீர் வழங்குவதை உறுதி செய்யணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. கூட்டப்பொருள் பன்னெண்டு, இதர பொருட்கள் குறித்து விவாதித்தல். இதுதான் இருக்கிறதுலே மிக முக்கியமான ஒரு கூட்டப்பொருளாக நம்ம பார்க்குறோம். ஏன் அப்படின்னா அரசு வந்து ஒவ்வொரு கிராம சபை கூட்டத்துக்கும் இந்த பன்னிரெண்டு கூட்டப்பொருட்கள் தான் நீங்கள் விவாதிக்கணும் அப்படின்னு சொல்லி கொடுத்துருவாங்க. அந்த கூட்டப்பொருள் சார்ந்து தான் நம்ம செயல்பட முடியுமே தவிர அதை தாண்டி செயல்பட முடியாது அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருக்காங்க. ஆனால் கிராம சபை கூட்டம்ங்கிறது அப்படி இல்லை. அரசு என்ன சொல்லுதோ அதை நம்ம கேட்கணும் அப்படின்னா மக்கள் என்ன சொல்கிறாங்களோ அதையும் வந்து கோரிக்கைகளாக தீர்மானங்களாக இயற்றி அதை வந்து அரசுக்கு பரிசீலனை செய்யணும், அதை வந்து நடைமுறைப்படுத்தணும் அப்படிங்கிறதுக்காக தான் கிராம சபை கூட்டம். ஆனால் இங்கே எப்படி நடக்குது, அவங்க ஒரு கூட்டப்பொருள் கொடுத்துருவாங்க, அது சம்மந்தமாக மட்டும் விவாதிக்கணும் அப்படின்னா அப்போ அந்த ஊராட்சிக்கு தேவையான திட்டங்களை நம்ம எப்படி வந்து நிறைவேற்ற முடியும்? இப்போ இதில் வந்து ஒரு வீட்டு வசதி திட்டம் கொண்டு வராங்க அப்படின்னா இப்போ வீடு இல்லாதவங்களுக்கு அந்த குறிப்பிட்ட தேதியில் மட்டும்தான் அந்த கிராம சபையில் வந்து அதை நம்ம வந்து பங்கேற்று அதை பெற முடியும். இப்போ எந்தெந்த ஊராட்சிக்கு இப்போ இந்த பன்னெண்டு கூட்டப்பொருள்களுமே எல்லா ஊராட்சிக்கும் இதையும் தாண்டி ஒரு சில தேவைகள் இருக்கும். அந்த தேவைகளுக்காக அரசு வந்து இதுவரைக்கும் எந்த ஒரு முயற்சியும் எடுத்த மாதிரி தெரியல. ஏன்னா எங் அங்கே இருக்கக்கூடிய ஊராட்சி மன்ற தலைவர்களும் ஊராட்சி செயலர்களும் நாங்கள் இதை அரசு என்ன கூட்டப்பொருள் கொடுத்துருக்கோ அதை தாண்டி எதுவும் நாங்கள் விவாதிக்க முடியாது அப்படின்னு சொல்லிடுவாங்க. அப்படி கிடையாது. அதுக்காகத்தான் இந்த கூட்டப்பொருளை சேர்த்துருக்காங்க. இதில் வந்து மக்களுக்கு தேவையான வேறு ஏதேனும் இப்போ கல்வி சார்ந்து மருத்துவம் சார்ந்து ஏதேனும் பிரச்சனைகள் இருந்தால் அதை தீர்த்து கொள்வதற்காக கூடுதலாக இந்த கூட்டப்பொருளை நம்ம விவாதிக்கலாம் அப்படின்னு கொடுத்துருக்காங்க.
இப்போ கிராம சபை கூட்டம் எப்படி நடக்கணும், கிராம சபை கூட்டத்தில் என்னென்ன மாதிரியான கூட்டப் பொருட்கள் குறித்து விவாதிக்கணும் அப்படின்றத நம்ம பார்த்தோம். வழக்கமாக கிராம சபை கூட்டம் எப்படி நடக்கும் அப்படின்னா, காலையில் பதினோரு மணிக்கு துல்லியமாக கிராம சபை கூட்டத்தை தொடங்கிடுவாங்க. தொடங்கிட்டு எழு எடுத்த உடனே இந்த கூட்டப் பொருட்களை அப்படியே வாசிப்பாங்க. பொதுமக்கள் இருப்பாங்க, ஊராட்சி செயலரோ ஊராட்சி மன்ற தலை ஊராட்சி செயலர் அந்த கூட்டப் பொருட்களை அப்படியே வாசிப்பார். இது சம்மந்தமாக எந்த விவாதமும் நடத்த மாட்டாங்க. இவங்களே தெளிவாக கொடுத்துருப்பாங்க. எல்லாத்துலேயுமே விவாதித்தல் அப்படிங்கிற ஒரு வார்த்தை கொடுத்துருப்பாங்க. இவங்க யாருமே அதை விவாதமே செய்ய மாட்டாங்க. இந்த அறிக்கை, அதாவது இந்த நகலை வந்து படிக்கிறதுக்கு ஐந்தாம் வகுப்பு படிச்சிருந்தாலே போதுமானது. அந்த ஐந்தாம் வகுப்பு படிக்கக்கூடிய ஒரு மாணவன்கிட்ட போய் தம்பி இதை படித்து காட்டுப்பா அப்படின்னு சொன்னோம்னா அழகாக படித்து காட்டுவாங்க. அது மாதிரி தான் இந்த ஊராட்சி செயலர்கள் எல்லாருமே படிக்க மட்டுமே செய்கிறாங்களே தவிர அது குறித்து எந்த ஒரு விவாதமும் கிராம சபையில் நடத்துறது கிடையாது. இது வந்து ஒரு கிராம சபைக்கான ஒரு மரபே கிடையாது. இப்போ நீ பாராளுமன்றத்துக்கு எப்படி ஒரு மரபு இருக்கோ, சட்டமன்றத்துக்கு எப்படி ஒரு மரபு இருக்கோ, அதே மாதிரி தான் கிராம சபை கூட்டத்துக்குன்னு ஒரு மரபு இருக்குது. அந்த மரபை வந்து யாருமே வந்து பின்பற்றுறதில்லை. அதனால் இங்கே இருக்கக்கூடிய பொதுமக்கள், இளைஞர்கள் தான் இந்த கிராம சபை கூட்டங்களை வந்து முழுமையாக நடக்கிறத வந்து உறுதி செய்யணும் அப்படிங்கிறதான் நம்மளோட நோக்கம். அதன் அடிப்படையில் தான் இந்த காணொலியை நம்ம பதிவு செய்கிறோம். எனவே கிராமத்தில் இருக்கக்கூடிய, கிராமத்தின் மீது அக்கறை கொண்ட அனைத்து இளைஞர்களும் பொதுமக்களும் கட்டாயம் இந்த கிராம சபை கூட்டத்தில் நட கலந்துக்கோங்க. இந்த கிராம சபை கூட்டத்துக்கான கூட்டப் பொருட்களை தயவு செய்து ஒரு நகல் எடுத்துக்கோங்க. நகல் எடுத்துட்டு அவங்க கூட்டப்பொருட்களை வாசிக்கும் போது ஒவ்வொரு கூ அந்த பன்னெண்டு கூட்டப்பொருளையும் வாசித்து முடிச்சிட்டாங்கன்னா கூட்டம் முடிஞ்சிருச்சு, அவ்வளோதான் கிளம்புங்க அப்படின்னு கிளப்பி விட்ருவாங்க. அப்படியெல்லாம் இல்லாமல் ஒன்றாவது கூட்டப்பொருள் வாசிக்கும் போது அது சார்ந்த விவாதம் நடக்கணும். இப்போ ஒன்றாவது கூட்டப்பொருள் பொது பொதுநிதி வரவு ச பொதுநிதி செலவினங்கள்னு சொல்லியிருக்காங்க. அப்போ இந்த மூன்று மாதங்களில் என்ன செலவு செஞ்சுருக்காங்க அப்படின்னு படிவம் முப்பது கொடுத்துருக்காங்க. இனி அடுத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இருபத்தி ஐந்துக்கு தேவையான திட்டங்கள் என்ன செலவு செய்யணும் அப்படிங்கிறத திட்டத்தோட பெயர், அது எந்த பணியினுடைய பெயர், அதனுடைய மதிப்பீடு, அதனுடைய தற்போதைய நிலை, இது குறித்து விவாதிக்கணும். அதே மாதிரி ஆண்டு சமூக தணிக்கை அறிக்கை அது சம்பந்தமாக விவாதம் செய்யணும். தூய்மையான குடிநீர் வழங்குறதுக்கு பொதுமக்களுக்கு என்ன செய்யணும் அப்படின்னு பொதுமக்கள்கிட்ட இருந்தும் கருத்து கேட்கணும். ஊராட்சி நிர்வாகமும் அதுக்கான நாங்கள் எந்தெந்த நடவடிக்கையெல்லாம் எடுத்துக்கிட்டு இருக்கோம், இல்லை இதெல்லாம் எடுக்க போகிறோம் அப்படிங்கிறத ஒரு விவாதம் செய்கிறதுக்கான ஒரு இடமாக தான் கிராம சபை கூட்டத்தை பார்க்குறோம். தயவுசெய்து கிராம சபை கூட்டத்தை சண்டை போடுற இடமா பார்க்காதீங்க. வரவு செலவு கேட்டு யாரும் சண்டை போடாதீங்க. படிவம் முப்பது கட்டாயம் எல்லாத்துக்கும் கொடுக்க சொல்லியிருக்காங்க. அப்படி இல்லைன்னா கிராம சபை கூட்டம் முடிஞ்சதுக்கப்புறம் தகவல் அறிவு உரிமை சட்டத்தில் கிராம சபை கூட்டத்தினுடைய தீர்மான, அதாவது தீர்மான நகல் வந்து பொதுமக்கள் கேட்டால் கொடுக்கணும் அப்படிங்கிறது தான் விதி. படிவம் முப்பது எல்லாத்துக்கும் கட்டாயம் கொடுக்கணும் அப்படிங்கிறது தான் விதி. ஆனால் நம்ம ஆட்கள் வந்து யாரும் அதை கொடுக்க மாட்டாங்க. நம்மளும் அதை சரி கேட்போம், கேட்டோம்னா நாளைக்கு வந்து வாங்கிக்கோங்க அப்படின்னு சொல்லுவாங்க, நம்ம அப்படியே வந்துடும். அப்படி இல்லாமல் இந்த படிவம் முப்பது கிராம சபை கூட்டத்தினுடைய தீர்மான நகல் இது ரெண்டையுமே வந்து கிராம சபை கூட்டம் முடிந்து ஒரு ஐந்து ஆறு நாட்களில் நீங்கள் போய் ஒரு மனுவாக எழுதி கொடுத்து அதை வாங்கிக்கலாம். அப்படி இல்லை அவங்க கொடுக்க மறுக்கிறாங்க அப்படின்னா ஒரு தகவல் அறிவு உரிமை சட்டத்தில் போட்டு வாங்கிக்கலாம். அதுக்கு அதன் பின்பு இவங்க வந்து இந்த கிராம சபை கூட்டத்தினுடைய தீர்மான நகலை மூன்று தினங்களில் மாவட்ட ஆட்சியர் தலைவருக்கு மாவட்ட ஆட்சித்தலைவருக்கு தெரியப்படுத்தணும். அப்படி தெரியப்படுத்துகிற பட்சத்தில் மொத்தமாக அங்கே போய் சேர்ந்துருச்சு அப்படின்னா அவங்க எந்த ஒரு நடவடிக்கையும் எடுக்க மாட்டாங்க. நம்ம நம்ம வைக்கக்கூடிய கோரிக்கைகளுக்கு தனியாக ஒவ்வொரு துறைக்கும் என்னென்ன கோரிக்கை வச்சுருக்கோமோ அதை ஒரு மனுவாக எழுதி இந்த கிராம சபையினுடைய தீர்மான நகலை பெற்று அதனோட இணைத்து நம்மளுடைய கோரிக்கைகள் நிறைவேறதுக்கான ஒரு இடமாக தான் அந்த கிராம சபையை நம்ம பயன்படுத்திக்கிறணும். அதனால் நம்ம மெய்ப்பொருள் வலையொலியை பார்க்குற அனைவரும் கட்டாயம் கிராம சபை கூட்டத்தில் கலந்துக்கிட்டு கிராம சபை கூட்டத்தை வலிமைப்படுத்தி கிராம சபை வந்து மக்களுக்கான சபை என்று உறுதி செய்யும்படி மெய்ப்பொருள் வலையொலி சார்பாக கேட்டுக்கொள்கிறோம். நன்றி.